ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கீரை கீரை வந்து மாமா வீட்டு வயல்லேருந்து பிச்சுட்டு வந்தேன். எங்கள் சின்ன மாமா வீட்டு வயல்லேருந்து. இதை வந்து நறுக்கி எடுத்துக்கலாம். இன்றைக்கி கீரை கடையிலலாம் இல்லை, நம்ம ஹோட்டல்லலாம் கொடுக்குவாங்கல்ல, அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அது எப்படின்ன்றதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மறக்காத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் சப்போர்ட் பண்ணுங்கள். கீரையை நறுக்கி எடுத்துக்கலாம். குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் பருப்பு சேர்த்திடலாம். தக்காளி, முக்கால் கப்பு பருப்பு எடுத்ததுனால ஒன்றரை கப்பு தண்ணி, இதுக்கு மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்திட்டு மூடி போட்டு நல்லா கொழைய வேக வச்சிடலாம் பருப்பை. கீரையை நறுக்கி எடுத்தாச்சு. பருப்பு நல்லா விசில் விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சிருக்கணும் பருப்பு. அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சிருக்கணும். நம்ம மசிக்கணுன்ற அவசியம் இல்லை. இதுலையே இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிறோம் இல்லையா கீரை, அதையும் இதிலையே சேர்த்திடலாம். நான் கொள்ளக்கீரை தான் எடுத்துருக்கிறேன், வயல் கீரை. உங்களுக்கு எந்த கீரை கிடைக்குதோ அதில் சமைங்க. கீரையெல்லாம் சேர்த்திக்கலாம். மூடி போடக்கூடாது. நம்ம கீரை சேர்த்துன உடனே மூடி போடக்கூடாது. இப்படியே ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். சீக்கிரம் வெந்துடும். வெந்த பிறகு நம்ம தாளிப்பு பார்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூளெல்லாம் சேர்த்துல, வர மிளகாய் கிள்ளி சேர்த்திக்க போகிறோம். இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். அடி பிடிச்சிக்கும், அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. கீரை வெந்தால் நம்மளுக்கு கீரை சாம்பார் ரெடி. இன்னொரு அஞ்சு நிமிஷம் போல் இருக்கட்டும். அவ்வளோதான், குழம்பு ரெடி. கீரை குழம்பு தாளிப்பு பார்த்துடலாம். பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சேர்த்திட்டு கடுகு சேர்த்திக்கலாம். வர மிளகாய், வெங்காயம், நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. அவ்வளோதான், தாளிப்பில் எடுத்து சேர்த்திடலாம். சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு. அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் குழம்பு ரெடி. ஹோட்டல் ஸ்டைலில் என்னுடைய ஸ்டைலில் கீரை குழம்பு ரெடி. ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப ஈஸியானது. நீங்களும் சமைங்க, ருசிங்க, என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.